Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், பிகேஎல் தான், ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் தான். எஸ், யூபி யோதாஸ் தோத்துட்டாங்க தெரிஞ்சிருக்கோம். ஃபார்ட்டி டு டுவெண்ட்டி தலை தமிழ் தலைவாஸ்ட்ட. ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் கோச்சு கேப்டன் என்ன சொன்னாங்கன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு நான் யூபி யோதாஸ் சொல்லிடுறேன், அப்புறம் தமிழ் தலைவாஸ் பேசுவோம். ஸோ யூபி யோதாஸ் கோச்சும் அவங்க கேப்டனும் வந்திருந்தார் சுமித். கோச்சை தான் கேட்டாங்க. அப்புறம் கோச், இன்னைக்கு டுடே டஃப் மேட்ச்சு, உன்னோட தாட் என்ன அதை பற்றி அப்படின்னு பதில் சொன்னார். எஸ், இன்றைக்கி மேட்ச் ரொம்ப டஃப்பாக டஃப்பாக இருந்துச்சு. எங்களோட டிஃபென்ஸு செட் ஆகலை இன்றைக்கி ஸ்டார்டிங்லேருந்து. சுமித் கூட மிஸ்டேக் நிறைய பண்ணிட்டார் இந்த பிகினிங். அண்ட் நாங்கள் ஆனால் ஒன்று, நாங்கள் suppose to be all out first, but அவங்களும் நாங்கள் ஆல் அவுட் பண்ணோம். அதான் ஒரு ஹாப்பினஸ்ஸு. ஆஃப் டைமுக்கு அப்புறம் நாங்கள் நிறைய மிஸ்டேக் பண்ணிட்டோம், ஸ்பெஷலி டிஃபென்ஸ். Because rider வேறு பாயிண்ட் எடுத்துகிட்டு வந்துகிட்டே இருந்தாங்க ரைடரு. டிஃபென்ஸு தான் continuous mistake. And if in between மிஸ்டேக்ஸ்னால் பரவாயில்ல, நடு நடுவில் மிஸ்டேக் வந்தால் பரவாயில்ல, ரெடி பண்ணிக்கலாம், கரெக்ட் பண்ணிக்கலாம். கண்டினியூஸாக மிஸ்டேக் பண்ணுவேன் என்ன பண்ண முடியும்? மூணு ஆல் அவுட்டு, பிளேயர் எல்லாமே அண்டர் ப்ரெஷரில் வந்தாங்க. And if you continue mistake and tough for us. இந்த மாதிரி கண்டினியூவாக மிஸ்டேக் பண்ணால் எங்களுக்கு டஃப்பு தான். யா எந்த டிஃபெண்டராலுமே நீ கண்ட்ரோல் பண்ண முடியல. லாஸ்ட் ரெண்டு ஆல் அவுட்டு கம்மிங் குயிக்லி குயிக்லி ரெண்டு ஆல் அவுட் வேறு ஆகிட்டோம் நாங்கள். அப்புறம் கேட்டாங்க, நரேந்த் நரேந்தர் இன்ஜூர்டு, ஸோ முத்து வந்தார், மாசான முத்து. அவர் தான் ஹோல் சினாரியோவே மாற்றிட்டு மாற்றிட்டாரு. அண்ட் உங்களோட பெர்ஃபார்மன்ஸ் டிப் ஆகிடுச்சா முத்து வந்ததுக்கப்புறம்னு கேட்டார். அவர் சொன்னார், இல்லை இல்லை, அதுக்கு முன்னாடியே டிப் ஆகிடுச்சு. பிஃபோர் that நான் எங்களுக்கு போனஸ் கிடச்சிது. மோயின் ஷஃபாக்கி முத்து வந்தோடனே கம்ப்ளீட்லி சேஞ்ச் ஆகிடுச்சு. கொஞ்சம் ப்ரெஷர் இருந்து அவங்க வந்தோன்னே கம்ப்ளீட்டாக சேஞ்ச் பண்ணிட்டாங்க இந்த கேமை. கேம் மூமெண்ட்டை அவங்க பிக்கப் பண்ணது அவங்க வந்ததுக்கப்புறம் தான். அப்புறம் இன்னொருத்தர் கேட்டார், ஃபர்ஸ்ட் ஹாஃபில் நீங்கள் ரொம்ப நல்லா விளாண்டீங்க, செகண்ட் ஹாஃபில் சரியா இல்லையா, வை அப்படின்னாங்க. அண்ட் நீங்கள் லேட்டாக வந்துறீங்கன்னு நினைக்கிறீங்கன்னாரு அவர் ப்ரெஸ்ஸு அந்த ஜேர்னலிஸ்ட்டை பார்த்து. ஆமாம், first half also tough, first ஹாஃபும் எங்களுக்கு டஃப்பாக தான் இருந்தது. நீங்கள் எப்படி சொல்கிறீங்க டஃப் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப நல்லா விளாண்டேன்னு? செகண்ட் ஹாஃப் டிஃபென்ஸ் நிறைய மிஸ்டேக் பண்ணாங்க. கெட்டிங் ஆல் அவுட் ட்வைஸ், ரெண்டு வாட்டி ஆல் அவுட் ஆனதாகட்டும், இதெல்லாம் தான் காரணங்கள். ஒன்ஸ் ஆல் அவுட் ஆனால் டைம் கிடைக்கல எங்களுக்கு திருப்பி பவுன்ஸ் பேக் வரங்க வரத்துக்கு. ஏன்னா immediately another all out, all out மேலே all out. And defence failed totally சொல்லுவேன். Sumit, Mahender, Hitesh, nobody could control Thalaivas. இந்த மூணு மெயின் டிஃபெண்டரை யாருமே எங்களால் தமிழ் தலைவாஸை கண்ட்ரோல் பண்ண முடியல. ஒன் ஆர் டூ கேச்சஸ் நாங்கள் பிடிச்சிருந்தோன்னா, அவுட் பண்ணியிருந்தோன்னா மேட்சோட ரிசல்ட்டை வேறு மாதிரி இருந்திருக்கும். அதான் மாசானமுத்து சொல்கிறாரு. அப்புறம் கேட்டாங்க, சுரேந்தர்கள் எப்போ தான் வருவார் கொஞ்சம் சொல்கிறதுன்னு. அவர் சொன்னார், இப்போ எங்கள் ரை ரைடர் நல்லா தானே பண்ணிகிட்டு இருக்காரு. ஈவன் ககன் கவுடாவும் ரொம்ப நல்லா பண்ணிகிட்டு இருக்காரு. அண்ட் ககன் கவுடாவே வெளில இருந்தவர் தான் நாலு பிளேயரு, அவரே ரொம்ப நல்லா விளையாடுற. அண்ட் சுரேந்தர் கில் எப்போ ஃபிட் ஆவாரோ கண்டிப்பாக அவரை உள்ளே கொண்டு வருவோம் அப்படின்னாங்க. அப்புறம் வரப்போகிற மேட்சுக்கு எனி ஸ்ட்ராட்டஜி அப்படின்னா நாங்கள் எல்லா மேட்சுக்குமே ஸ்ட்ராட்டஜி பண்ணுவோம்னாரு. ஆமாம், அண்ட் ஈவன் தமிழ் தலைவாஸ் கூட பண்ணோன்னே ஏன் ஈவன் சொன்னார் தெரில. ஈவன் தலை தமிழ் தலைவாஸ் கூட நாங்கள் பண்ணோம், தோத்த ஜெயிச்ச அன்னைக்கு ஃபஸ்ட்டு மேட்ச் ஜெயிச்சாங்களா அதை சொல்கிறாரு. பட் ஒன்ஸ் நீ மிஸ்டேக் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அது கண்டினியூஸாக உங்களுக்கு மிஸ்டேக் கண்டினியூ ஆகும், இம்ப்ளிமெண்ட் ஆகிட்டே இருக்கும் மேட்டில். அண்ட் ரைடர்ஸுக்கும் ப்ராப்ளம் ஆகும். இதுதான் மொத்தத்தில் collective effort. Defence totally failed. அவங்களாம் அவ்வளோ பாயிண்ட் எடுக்க விட்டுருக்கூடாது. நாங்கள் நாற்பது டிஃபென்ஸாக நான் ப்ளேம் பண்ணுவேன். எனிவே லேர்னிங் ஃப்ரம் மிஸ்டேக். அடுத்த மேட்சில் கண்டிப்பாக அதெல்லாம் ரெடி பண்ணிட்டு பவுன்ஸ் பண்ணிட்டு வருவோம். இன்னும் நிறைய மேட்சஸ் இருக்குல்ல, பார்ப்போம் போக போவோன்னு. இப்போது நாங்கள் பாயிண்டில் அவங்களுக்கு மேலே தான் இருக்கோம் அப்படின்னாரு. நைஸாக தமிழ் தலைவாசுக்கு மேலே இருக்கோம். ஸோ அப்புறம் சுமித்தை கேட்டாங்க, Sumit where you went wrong, நீ எங்கே தப்பாக போனீங்க அது கொஞ்சம் சொல்கிறதுன்னாரு. டிஃபென்ஸ் தான் எல்லா மிஸ்டேக்குமே பண்ணது, எஸ்பெஷலி இன் செ செகண்ட் ஹாஃபு. அவங்ககிட்ட லெஃப்ட் லெஃப்ட் ரைடர் வந்து நிறைய பாயிண்ட் எடுத்துகிட்டு போயிட்டார், bonus and touch point also. And raider did well எங்கள் ரைடரு, பட் டிஃபென்ஸ் சரியாக பர்ஃபார்ம் பண்ணல, அதனால தான் தோத்தோம் அப்படின்ட்டாரு. இதான் இவங்க பேசுகிறது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பொறுமை பார்த்த பிறகு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.